ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மீண்டும் வரப்போகிறார். எல்லாருக்கும் அவர் ரத்தம் சிந்தினார் தான், எல்லோருக்கும் தெரியும். மீண்டும் வரப்போகிறார். மனிதனே, சகோதரனே, நீ மரித்தா நீ எங்கே போவா? மனிதர்களுக்கு ரெண்டு இடம் உண்டு. ஒன்று அழியாத நித்திய பரலோகம், ஒன்று அழியாத நித்திய நரகம் என்று வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஒண்ணு தெரிஞ்சுக்க, நீங்க சேர்த்து வச்சிருக்கிற ஆஸ்தியும் வெள்ளியும் வீடும் பொண்ணும் ஒன்றும் கூட வரவே வராது. உன் கர்மம் தீரவே தீராது. உன் பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் சொன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே உன் பாவங்களுக்காக மரித்தார், என் சாபங்களுக்காக மரித்தார். உன் பாவங்கள் போக்க வேண்டும் சொன்னா, உன் சாபங்கள் போக்க வேண்டும் சொன்னா கல்வாரி சிலுவையிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உனக்காக ரத்தம் சிந்தி தன் ஜீவனை கொடுத்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் மெய் தேவனாக இருக்கிறார். மீண்டும் வரப்போகிறார். இந்த உலகத்துல அவர் சொன்ன அடையாளங்கள் எல்லாம் அப்படியே நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. இயேசு சொன்னார், மத்தேயு 24ஆம் அதிகாரத்துல அவர் சொன்னார். என்ன சொன்னார்? நாட்டுக்கு நாடு யுத்தங்களும் பூமி அதிர்ச்சிகளும் பஞ்சங்களும் கொள்ள நோய்களும் ஜனத்துக்குள்ள ஜனங்களை விரோதமா இருப்பார்கள் வரம் என்று, கொள்ள நோய்கள் வரும் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சத்தியமுள்ள தேவன் அவர் எழுதப்பட்ட சொல்லப்பட்ட வார்த்தையின் பிரகாரமே இன்றைக்கு இந்த உலகத்துல நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. மனித இனத்துல சமாதானம் இல்லை, குடும்பத்துல சமாதானம் இல்லை, வேலை ஸ்தலத்துல சமாதானம் இல்லை, தனிப்பட்ட வாழ்க்கையில சமாதானம் இல்லை. இன்னைக்கு உலகத்துல இன்னைக்கு மனிதனுக்குள்ள இன்னைக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதமா இருக்கிறார்கள். கூட பிறந்த சகோதரியை வெறுக்கிறார்கள், தாய் தகப்பனை அடிக்கிறார்கள், தாய் தகப்பனை துன்பப்படுத்துகிறார்கள். இதெல்லாம் ஏன் நடந்து கொண்டிருக்கிறது தெரியுமா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மீண்டும் வரப்போகிறார். அவர் வரும்போது இந்த பூமியில சமாதானம் இருக்காது. அவர் வரும்போது இந்த பூமியில ஒவ்வொரு தேசத்திலும் ஒவ்வொரு மாநிலத்திலும் சமாதானம் இருக்காது. பட்டணத்துல பஞ்சம், ஒவ்வொரு மனிதனுக்குள்ள பஞ்சகன். எப்படி 2020 ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்ள நோய் வந்ததோ, கொரோனா என்ற ஒரு கொள்ள நோய் ஒரு மனிதனை விடவில்லை, எல்லா மனிதனை அழித்து நாசனமாய் போய்விட்டது. அதை காட்டிலும் இயேசு சொன்னார், பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, இந்த பூமி முழுவதுமே ஒரு பயங்கரமான இருள் சூழ போகிறது. இந்த பூமி முழுவதுமே மனிதர்களுக்குள்ள ஒரு பயங்கரமான கொள்ள நோய் வரும் என்று சத்திய வேதம் சொல்லுகிறது. நீங்கள் மன திரும்புங்கள், உங்கள் பாவத்தை விட்டு மன திரும்புங்கள், உங்கள் சாபங்களை விட்டு மன திரும்புங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீங்க மன திரும்பும் போது உங்க பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படும் என்று சத்திய வேதம் சொல்லுகிறது. இன்னும் கொஞ்ச காலத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மத்தேயு 24:27 பிரகாரம் அவர் மின்னல் கிழக்கிலிருந்து மேற்கு வரை பிரகாசிக்கிறத போல இயேசு தம்முடைய நாளிலே தோன்றுவார். மனுஷகுமாரன் தம்முடைய நாளிலே தோன்றுவார், மகிமையாக தோன்றுவார். நாவுகள் யாவும் அறிக்கை செய்யும், முழங்கால் யாவும் முடங்கும் என்று இயேசுவே ஆண்டவர் என்று ஒவ்வொரு மனிதனும் சொல்லக்கூடிய காலங்கள் வருகிறது. எல்லோரும் மன திரும்புங்கள். ஆண்டவராக இயேசு வரப்போகிறார். ஆண்டவராக இயேசு வரப்போகிறார். மீண்டும் வரப்போகிறார். ராஜாதி ராஜாவா வரப்போகிறார். கர்த்தாதி கர்த்தா வரப்போகிறார். மன திரும்பு சகோதரனே, இயேசு வரப்போகிறார். இந்த இரவு நீ மரித்தா நீ எங்கே போவா? இந்த இரவு நீ மரித்தா எங்கே போக போறா? ஒன்று அழியாத நித்திய பரலோகம் ஒன்று இருக்கிறது, அழியாத நித்திய நரகம் ஒன்று இருக்கிறது. நீங்க நினைக்கலாம், நரகத்துல என் சொந்த பந்தம் இருப்பாங்க, என் நண்பர்கள் இருப்பாங்க, அங்க யாரும் இருக்க மாட்டாங்க. நரகத்துல வெறுப்பு இருக்கும், பட்னி பஞ்சம் இருக்கும், தண்ணி தாகம் இருக்கும், தண்ணியே இருக்காது அந்த இடத்துல. ஒருவர் ஒருவர் விரோதமா இருப்பார்கள். சகோதரனே, இந்த பூமியில உனக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எத்தனையோ தருணங்களை கொடுக்கிறார், எத்தனையோ நேரங்களை கொடுக்கிறார், டைம்களை கொடுக்கிறார். நீ மன திரும்புகிறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கிறார்.